பிரௌனி குட்டியோட அந்த டிஷர்ட்டு எல்லாத்தையுமே அலசி போட்டாச்சு. அவங்களோட ட்ரெஸ்ஸு எல்லாமே அலசி போட்டாச்சு. நேற்று குளிச்சிட்டாங்க. வீக்லி ஒன்ஸ் தான் குளிக்க வைக்க முடியுது, குளிர்காலம். வெயில் காலத்தில் 2 நாள் மட்டும் குளிக்க வைப்போம் வாரத்தில். அப்புறம் இதுதான் பிரௌனி குட்டி ரெண்டு பேரும் விளையாடுற இடம். இப்போது இங்கே தான் இருக்காங்க ரெண்டு பேரும். நாங்கள் வந்துட்டு இவங்களுக்கு சாப்பாடாக்கி கொடுத்துட்டு அப்புறம் அங்கே ஊருக்கு போயிடுவோம். அது வந்து வாடகை வீடு வச்சுருக்க முடியல. இதுவுமே வந்து சொந்த இடம் கிடையாது. ஆனால் இது வில்லேஜுன்றதுனால இங்கே வந்து பிரச்சனை இல்லை இவங்கள வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் அங்கே ஒரு தோட்டம், அதில் அந்த செடியெல்லாம் வந்து இவங்களுக்கு அந்த புல்லெல்லாம் இவங்களுக்காக விட்டு வச்சது வேணும்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் அது சாப்பிடும். இப்போ பிள்ளைகள் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்குற மாதிரி ஒரு ஆக்ஷன். பக்கத்தில் ஏதாவது சின்ன சத்தம் கேட்டால் போதும். இது ரெண்டும் குட்டி இங்கே வாடா.